நீர்மமா இருக்கக்கூடிய விந்து, பார்க்கக்கூடிய கண்ணால பார்க்கக்கூடிய ஒரு நீர்மமான விந்து அவனுடைய ஆணுறுப்புல இருந்து வெளியே போகுது. இதை பார்க்க முடியும். இன்னொரு விஷயம், அவனோட உடல் அளவு சக்தி மையத்துல ஒரு சக்தி அவன் உடம்ப அவனே தூய்ச்சு வெளியில விண்ணுல கலக்கக்கூடிய விஷயத்த உணர முடியுது. அப்போ ஒன்ன பார்க்க முடியுது, ஒன்ன உணர முடியுது. இது சுய இன்பமா இருந்தாலும் சரி, உடலுறவு இருந்தாலும் சரி, ஒவ்வொரு ஆண்மகனும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவனால கண்டிப்பா இருக்கும், பார்த்திருக்க முடியும். விந்து ஆணுறுப்புல இருந்து வெளியே போகும்போது ஒரு நீர்மமா போகுது. அவனுடைய மனதிலையும் உடம்புலையும் ஏதோ ஒரு மின்னல் வெட்டுற மாதிரி ஒரு அற்ப சந்தோஷம், ஒரு சிற்றின்பம் கொஞ்ச நேரம் வந்துட்டு போகுது. அதுக்கு பேர் தான் சக்தி. விந்து சக்தி இந்த ரெண்டையும் இணைக்க முடியாது. உடல் உடலியல் சம்பந்தமா வச்சு அதை பார்க்காதீங்க. அடுத்த பதிவுல இந்த விந்து அந்த சக்தி இது ரெண்டு என்ன, எப்படி அது உற்பத்தி ஆகுது, இந்த விந்துவை வெளியே தள்ளும் போதும் அந்த சக்தியை நம்ம எப்படி உபயோகப்படுத்திக்க முடியும், எப்படி மேல் நோக்கி கொண்டு போற முடியுங்கிற பெரிய